ராமானுஜதயா பாத்திரம் ஞான வைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சார்யபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வ்யாமோஹதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோऽस्य दयैकसिन्धोः ராமானுஜஸ்ய சரணோ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுளாபிராமம் ஸ்ரீமத்ததங்க்ரியுகளம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரश्च महदाह्वय भट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणु परकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिम् प्रणतोऽस्मि नित्यम्। गुरुमुखमनदीत्य प्राह वेदानशेषान् नरपति परिक्लृप्तम् शुल्कमादातु कामः। स्वशुरममरवन्द्यम् रङ्गनाथस्य साक्षात् द्विजकुलतिलकन्तम् विष्णुचित्तम् नमामि। மின்னார் தடமதில் சோழ் வில்லிபுத்தூர் என்றொருகால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம். முன்னாள் கிழியறுத்தான் என்றுரைத்தோம். கீழ்மையினில் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தானென்று ஈண்டிய சங்கமெடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. நீளா துங்கஸ்தனகிரிதடே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரः சித்தமத்யாபயந்தி. ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்ன விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
அல்லினாள் தாமரமேல் ஆரணங்கினின் துணவி மல்லி நாடாண்ட மடமயில் மெல்லியலார் ஆயர்குலவேந்தனாகத்தாள் தென்புதுவை வேயர் பயந்த விளக்கு. இன்னமுதமூட்டுகேன் இங்கே வா பைங்கிளியே தென்னரங்கம் பாடவல்ல சீர்பெருமாள் பொன்னஞ்சிலசேர் முதலியர் வேள் சேரலர்கோன் எங்கள் குலசேகரன் என்றே கூறு. ஆரங்கெடப் பரநண்பர் கொள்ளார் என்று அவர்களுக்கே வாரம் கொடு குடப்பா அம்பில் கையிட்டவன் மாத்தலர வீரங்கெடுத்த செங்கோல் கொல்லிகாவலன் வில்லவர்கோன் சேரன் குலசேகரன் முடிவேந்தர் சிகாமணியே. தருச்சந்தப் பொழில் தழுவு தாரணியின் துயர் தீர திருச்சந்த விருத்தம் செய் திருமழிசைப்பரன் வருமோர் கருச்சந்தும் காரகிலும் கமழ் கோங்கும் மணனாரும் திருச்சந்தத்துடன் மருவு திருமழிசை வளம்பதியே உலகுமழிசையும் உள்ளுணர்ந்து தம்மில் புலவர் புகழ்கோலால் தூக்க உலகு தன்னை வைத்தெடுத்த பக்கத்தும் மானீர் மழிசையே வைத்தெடுத்த பக்கம் வலிது. ஒன்றும் வேண்டா மனமே மதிளரங்கர் கற்றினம் மேய்த்த கழலிணை கீழ் உற்ற திருமாலை பாடும் சீர் தொண்டரடிப்பொடி எம்பெருமானை எப்பொழுதும் பேசு. தமேவ மத்வா பரவாசுதேவம் ரங்கேஷயம் ராஜவதர்ஹணீயம் பிராபோதகீம் யோகிருதசூக்திமாலாம் பக்தாங்கிரேணம் பகவந்தமீடே மண்டங்குடியன்பர் மாமரையோர் மன்னிய சீர் தொண்டரடிப்பொடி தொன்னகரம் வண்டு திணர்த்த வயல் தென்னரங்கத்தம்மானை பள்ளி உணர்த்தும் பிரான் உதித்த ஊர். ஆபாதசூடமனுபூய ஹரிம் சயானம் மத்யே கவேரதுகிதுர்முதிதாந்தராத்மா அத்ரஷ்ட்ருதாம் நயனயோர்விஷயாந்தராணாம் யோனிச்சிகாய மனவை முனிவாகனந்தம் காட்டவே கண்டபாத கமலம் நல்லாடையுந்தி தேட்டரு முதர பந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனியேறித்தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் வாணர்தாள் பரவினோமே.
அவிதித விழஜாந்தரஷடாரேः உபனிஷதாமுபகானமாத்திரபோகः अपि च குணவசாத் ததேகசேஷி மதுரகவிர்ஹிருதயே மமாவிரஸ்து. வேறொன்றும் நான் அறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வண்குருகூரேரங்கள் வாழ்வாமென்றேத்தும் மதுரகவியாரம்மையாழ்வார் அவரே அரண்.
கலயாமி கலித்வம்சம் கவிம் லோகதிவாகரம் யஸ்ய கோபிः பிரகாசாபிராவித்யம் நிஹதம் தமஹ. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் நெஞ்சுக்கிருள்கடி தீபமடங்கா நெடும் பிறவி நஞ்சுக்கு நல்லவமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கிலக்கியம் ஆரணசாரம் பரசமயப் பஞ்சுக்க நலின் பொறி பரகாலன் பனுவல்களே. எங்கள் கதியே இராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோ நீந்த மறையாயிரமனைத்தும் தங்கு மனம் நீ எனக்குத்தா. பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீஷடகோபவாங்மயம் சஹஸ்ரசாகோபனிஷத் சமாகமம் நமாம்யகம் திராவிடவேதசாகரம். திருவழுதி நாடென்றும் தென்குருகூரென்றும் மறுவினில் அவன் பொருணலென்றும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும் இனத்தாரையல்லாதிரைஞ்சேன் தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்த சடகோபன் பாதங்கள் யாமுடைய பற்று ஏய்ந்த பெருங்கீர்த்தி இராமானுசமுனிதன் வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன். ஆய்ந்த பெரும் சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெற வான்திகழும் சோலை மதிலரங்கர் வன் புகழ் மேல் ஆன்ற தமிழ் மறைகளாயிரமும் ஈந்த முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த இதத்தாயிராமானுஷன் மிக்க இர நிலையும் மெய்யாமுயிர் நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகயர்கோன் யாழினிசை வேதத்தியல். கைதசேர் பூம்பொழில் சோழ் கச்சி நகர் வந்துதித்த பொய்கைப் பிரான் கவிஞர் போரேறு வையத்தடி அவர்கள் வாழ அருந்தமிழ் நூற்றந்தாதி படிவிளங்கச் செய்தான் பரிந்து என் பிறவி தீர இறைஞ்சினே நின்னமுதா அன்றே தகளி அளித்தானை நண்புகழ் சேர் சீதத்தார் முத்துக்கள் சேரும் கடல் மல்லை பூதத்தார் பொன்னங்கடல்.
சீராரும் மாடத் திருக்கோவலூரதனுள் காரார் கருமுகிலைக் காணப்புக்கு ஓராத் திருக்கண்டேன் என்றுரைத்த சீரான் கழலே உரைக்கண்டாய் நெஞ்சே உகன். நாராயணன் படைத்தான் நான் முகனை நான் முகனுக்கேறார் சிவன் பிறந்தான் என்னும் சொல் சீரார் மொழி செப்பி வாழலாம் நெஞ்சமே மொய்பூ மழிசைப் பரனடியே வாழ்த்து. கருவிருத்த குழிநீத்தபின் காமக் கடுங்குழி வீழ்ந்து ஒரு விருத்தம் புக்குழலுருவீர் உயிரின் பொருள்கட்கு ஒரு விருத்தம் புகுதாமல் குருகையர்கோன் உரைத்த திருவிருத்தத்தோரடிகத்திரீர் திருநாட்டகத்தே. காசினியோர் தாம் வாழக் கலியுகத்தே வந்துதித்து ஆசிரியப்பாவதனால் அருமறை நூல் விரித்தானை தேசிகனைப் பராங்குஷனைத் திகழ்வகுளத்தாரானை மாசடையாமனத்து வைத்து மறவாமல் வாழ்த்துதுமே. துற்ற நெஞ்சே முயற்சி தரித்துரைத்து வந்தித்து வாயார வாழ்த்தியே சந்த முருகூரும் சோலைசூழ் மொய்பூம் பொருணல் குருகூரன் மாறன் பேர் கூறு. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். முள்ளிச் செழுமலரோ தாரான் முளைமதியம் கொள்ளிக்கென் உள்ளம் கொதியாமே வள்ளல் திருவாளன் சீர்கலியன் கார்கலியை வெட்டி மறுவாளன் தந்தான் மடல். பொன்னுலகில் வானவரும் பூமகளும் போற்றி செய்யும் நன்னுதலீர் நம்பினரையூரர் மன்னுலகிலின் நிலைமை கண்டும் இறங்காரேயாமாகில் மன்னு மடலூர்வன் வந்து. முன்னை வினயகலமூங்கில் குடியமுதன் பொன்னங்கழற்க மலப்போதிரண்டும் என்னுடைய சென்னிக் கனியாகச் சேர்த்தினேன் தென்புலத்தார்க்கென்ன கடவுடையேன் யான் நயந்தரு பேரின்பமெல்லாம் பழுதின்றி நன்னினர்பால் சயந்தரு கீர்த்தி ராமானுஷமுனி தாளினை மேல் உயர்ந்த குணத்துத் திருவரங்கத்தமுதோங்கும் அன்பால் இயம்பும் கலித்துறை அந்தாதியோத இசை நெஞ்சமே சொல்லின் தொகை கொண்டு உனதடிப்போதுக்குத் தொண்டு செய்யும் நல்லன்பரேத்த முன் நாமமெல்லாம் எந்தன் நாவினுள்ளே அல்லும் பகலும் அமரும் படி நல்கு அருசமயம் வெல்லும் பரம இராமானுஷா இதன் விண்ணப்பமே.
சீரொன்று தோப்புல் திருவேங்கடமுடையான் பாரொன்றச் சொன்ன பழமொழியுள் ஓரொன்றுதானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப் போமளவும் வாழ்வு.